அதாவது தேவைப்படுறவங்களா அந்த மனுல எதையுமே தீர்த்து வைக்காத தயாநிதி மாறன் எல்லாத்தையும் கொண்டு போய் அப்புறம் இருந்து எடப்பாடி கவர்மெண்ட் மேல போறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்ப முடிச்சுட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திச்சாரு. தயாநிதி மாறன் பேசின அதே வார்த்தை அப்படியே சொல்றீங்க. அதாவது அன்றைய தேர்தலில் தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளர் போய் சந்திச்சுட்டு வராங்க.
எங்களை போய் new பீப்புள்ங்கிறாரு. இது என்ன அர்த்தம் தெரியல. இது என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள், இந்த மூன்றாவது தர மக்களாக மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை.
கொஞ்சம் சொல்லுங்களேன் நீங்க.
அது உங்க உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சாதாரணமா சொல்றாரு.
எப்படி தாழ்த்தப்பட்டவர்னா இப்படி அவமானப்படுத்தி நடத்தலாமா? எங்களை இழிவா நடத்திட்டாரு, இழிவா நடத்துறதுக்கு நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவரா அப்படின்னு தயாநிதி மாறன் பேசுறாருன்னா அவருடைய என்ன ஓட்டம் என்னன்னு புரியுதா? அப்ப தாழ்த்தப்பட்ட மக்கள்னா இழிவா நடத்தலாம். இந்த மாதிரி ஒரு பொது புத்தியில வாழக்கூடிய மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தரா இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு தயாநிதி மாறனுக்கு எப்படி உங்களுடைய அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு புரியும்? இல்ல இறங்கி வந்து இன்னைக்கு அந்த தெருக்கள் நடக்கிறார் இல்லையா, அந்த தெருவை பத்தி என்னைக்காவது ஒரு நாள் அவர் வீட்டுல உட்கார்ந்து கவலைப்பட்டிருப்பாரு நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. அப்ப பட்டியல சமூக மக்கள் மட்டும் இழிவா பேசினாரா? அவரோட தெரியாம பேசியிருப்பாரு? கிடையவே கிடையாது. அவர் என்ன ஓட்டமே அப்படிதான். இதே மத்திய தொகுதியில எது இதே சென்னை சென்ட்ரல் இருக்கக்கூடிய வட இந்திய மக்கள் சொல்றேன், நார்த் இந்தியன்ஸ், இந்த நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லா அவர் என்னன்னு சொன்னான்றத உங்களுக்கு நினைவூட்ட விரும்புறேன். அப்புறம் தயாநிதி மாறனுடைய இன்னொரு குணம் என்ன தெரியும்? அது என்ன சொன்னார் அப்படின்னா, வட இந்தியர்களை இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டாய்லெட் கழுவுறாங்க, டாய்லெட் கழுவுதான் இங்க வராங்க.
யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சாங்க.
இது என்ன ஒரு பொது புத்தியில ஒரு பேச்சு? எல்லாரும் உழைக்க வரான். முத முதலாவது என்ன புத்தி வேணும் அப்படின்னா, நார்த் இந்தியன் வரதை விட்டுருங்க, இந்த கழிவறை சம்பந்தப்பட்ட இல்ல இந்த பாத்ரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சர்வீஸ் கொடுக்குறாங்களே, அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கும் மதிப்பு கொடுக்கணும், அவங்களும் உழைச்சுதான் வாழ்றாங்க. உங்களை மாதிரி ஊர் காசை கொள்ளையடிச்சு வாழல. இந்த புத்தி பொது புத்தியில தேவை. அந்த புத்தி அந்த ஆளு கிடையாது. அதையும் தாண்டி அதையும் தாண்டி நார்த் இந்தியால இங்க வந்து டாய்லெட் கழுவுறானா என்ன புத்தி இது? நான் கேட்கிறேன். ஆனா பாருங்க, இந்த மாதிரி பொது புத்தியில ஒரு கேவலமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய இந்த மனிதர் தான் இப்ப தேர்தல் வந்தது என்ன பண்றாப்புல, அந்த பக்கம் எந்தெந்த பக்கம் வட இந்திய மக்கள் வாழ்றாங்க அந்த பக்கம் வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஹிந்தியில ஆளை விட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கத்து பட்டியல சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் பகுதியில வந்து என்ன சொல்றாப்புல, நான் தான் உங்களுடைய பிரதிநிதியா இருந்து உங்களுக்கு எல்லாமே காப்பாத்தி கொடுப்பேன் அப்படின்னு தேவதூதன் அளவுக்கு வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாப்புல. நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன, இப்ப வாக்குறுதி கொடுக்கல, கடந்த பதினஞ்சு வருஷம் நீ தானே எம்பியா இருக்கிற, அந்த வாக்குறுதி என்னென்ன நிறைவேற்றணும் சட்டை பிடிக்கணுமா இல்லையா?